Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி டேஸ்டி காளான் மிளகு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபை ஆகும். காளான் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் மல்லி விதைகள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து 400 கிராம் காளானுக்கு சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 3 வரமிளகாயை கிள்ளி ஆட் பண்ணிடலாம். 15 நம்பர் சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிடுங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருந்த காளானை இதில் ஆட் பண்ணிடலாம். வறுவலுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிடலாம். காளான்லேயே நல்லா தண்ணி விட்டுரும். ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் காளான் 200 கிராம் காளானில் தான் செஞ்சுருக்கேன். மசாலா அரைச்சதில் பாதி ஆட் பண்ணாவே சரியாக இருக்கும். அடுத்து 5 மினிட்ஸில் நம்மளுக்கு காளான் வறுவல் ரெடி. கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்கிடலாம். சுவையான காளான் மிளகு வறுவல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.